Cuddalore மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு புவனாம்பிகை உடனுறை பூலோகநாதர் மற்றும் அலமேலு மங்கை தாயார் சமேத பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்று 15 ஆண்டுகள் பூர்த்தியடைந்துள்ளது. இதனை முன்னிட்டு சிவனுக்கும் பெருமாளுக்கும் சங்காபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 108 தட்டு வரிசைகள் கொண்டு வந்து அருள்மிகு மூனாம்பிகை உடனுறை பூலோகநாதர் மற்றும் அலமேலு மங்கை தாயார் சமேத பிரசன்ன வெங்கடாச்சலபதிக்கு காப்பு கட்டுதல் நிகழ்வு மற்றும் பாத பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவனுக்கும் பெருமாளுக்கும் ஒரே மேடையில் ஒரே நேரத்தில் மாங்கல்ய தாரணம் எனப்படும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. பிறகு மாலை மாற்றுதல் நிகழ்வுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்தனர்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், லோகம் நல்லா இருக்கணும். அம்மையப்பனுடைய பரிபூர்ண அருள் எல்லாரும் கிடைக்கும்.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.